பார்த்தா ரொம்ப வித்தியாசம் இருக்குது. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துல பார்த்த கடலுக்கு இப்ப உள்ள கடலுக்கு பாத்தீங்கன்னா 2 அடி 3 அடி டிஃபரெண்ட்ல இருக்கிற காட்சியை பாக்குறீங்க. கடல் போயிரும். ஒரு காலத்துல இந்தியா இலங்கை எல்லாம் ஒன்னா தான் இருந்துச்சு. இந்தியா இலங்கை எல்லாம் கொழும்புலாம் தனி நாடாவா இருந்துச்சு இல்ல. இந்தியா இலங்கை எல்லாம் ஒன்னா தான் நடந்துதான் போனாங்க. ராமாயண காலத்துல நடந்துதான் போயிருக்கு சொல்லுங்களா. அப்படியான ஒரு ஒன்னா தான் இருந்துச்சு. இடையில ஒரு பிரளயம் ஏற்பட்டு நடுவுல தண்ணி நின்றுச்சு. அதனால அலையே இருக்க மாட்டேங்குது. அது கடலா இருந்தா அலை இருக்கும். இடையில ரெண்டு நிலப்பரப்புக்கு மத்தியில கொஞ்சம் தண்ணி வந்து நின்றுக்கிருச்சு. அதான் நம்ம ஊர் தண்ணி கடல், பெண் கடல்வாங்க நம்ம ஆளுக்கு. அது கடலே கிடையாது, தரையா இருந்தது. இடையில கொஞ்சம் தண்ணி வந்து கடலை பூமியை அபகரிச்சுக்கிருச்சு. அப்ப அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி ஒதுக்கிட்டான்ல. ஒதுக்குன இடத்துல இருந்து கடலை வாபஸ் வாங்கிக்கிறான். எப்படி தண்ணி அடிச்சுக்கிட்டே இருந்த பனி கரைஞ்சிரும்ல, கடலை அப்படி ரிவர்ஸ்ல கொண்டு போய் விட்டு அந்த இடத்துல பனிப்பொழிவை வச்சு அதுக்குள்ள இவனுடைய பாடியை பாதுகாத்து உடம்ப ஐஸ் கட்டிக்குள்ள பாதுகாத்து கிடக்குது. அப்ப போய் இந்த மலைகளை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவோம்னு தோண்டி கொடைஞ்சி பண்றாங்களா? பண்ணுனா அந்த ஆளு ஃபிரௌனுக்கு நம்ம என்ன அடையாளம்? இன்னைக்கு வந்து ஒரு மயிரை எடுத்தான்னு வைங்க, தோண்டி இந்த மயிரை எத்தனை வருஷத்து பழமையானது என்று ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு மனுஷன் சாமான்கள் இருக்கு, மெடிசன் இருக்கு, கருவிகள் இருக்குது. இது எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முந்தையதா இருக்கும். நீங்களே இந்த மைக்கை வந்து புதைச்சி வச்சுப்புட்டு, இந்த பேப்பரை புதைச்சி வச்சுப்புட்டு நல்லா சாணிகள் அடிச்சு கலர்லாம் மாத்தி அடிச்சுட்டு பழைய பேப்பர் நான் நம்ப மாட்டான். டெஸ்ட்ல விட்டா தெரிஞ்சு நேற்று வச்சு சொல்லிடுவாங்க. நீங்க இந்த கலர் எல்லாம் மாத்தி மஞ்சள்லாம் அடிச்சு பழசாவுனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆக்கி இந்த மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சு அவனுக்கு தோண்டி எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, அவன் டெஸ்ட்ல விடுவான். இது அநேகமா ஒரு வாரத்திற்குள் புதைக்கப்பட்டதா இருக்கும்ன்றான். அப்படியான உலகத்துல இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப அந்த பாடி எடுக்கிறான், அது வந்து பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒருத்தனுடைய உடலாகத்தான் இருக்க முடியும் அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் அவனுடைய அங்க அடையாளங்கள், அவனை பத்தி சொல்லக்கூடிய குறிப்புகள், இதுகளை எல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு இது வந்து அங்க எகிப்தை ஆட்சி செய்த இரண்டாம் ரமேசஸ் என்ற மன்னனுடைய உடல் தான். பிறவனுக்கு தான் இரண்டாம் ரமேசஸ். இரண்டாம் ரமேசஸ் என்பவனுடைய உடல் தான் என்பதை இன்னைக்கு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சுதான். இந்த உடலை ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி வெளியே காட்டினான்னு வைங்க, தூக்கி தொடல போட்டு அடக்கிட்டு போயிருப்பாங்க. 200 வருஷத்துக்கு முன்னாடி அந்த உடலை எடுத்து எல்லாம் காட்டினான்னு வைங்க, அடக்கிட்டு போயிருப்பான்ல. இப்ப நம்மளே இப்ப என்ன பண்றோம்? எவனோ தோண்டும் போது கபன் தெரிஞ்சுச்சா அதுக்கு ஒரு தரா கட்டி கும்பிடுறோமா இல்லையா? கபன் தோண்டும் போது கபனுக்கு பிறவனுடைய உடம்பே இருக்க கபனு கிடைக்கிறதுங்க. கபனோட ஒருத்தர் இருந்தா நகரியா நிறுத்தமா? அதெல்லாம் கிடையாது. எத்தனையோ பேருடைய உடல்களை இன்னைக்கு ரஷ்யாவுல கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எல்லாம் பாதுகாத்து வச்சிருக்கிறான். வழங்குதா? பிறவனுடைய உடலால் அன்னைக்கு பாதுகாத்து வச்சிட்டு இருக்காங்க, உடலை பாதுகாத்து வைக்கிறான். அதெல்லாம் கதை, இது கண்ணு முன்னாடி இருக்குது. இன்றைக்கு மியூசியத்துல பிறவனுடைய உடல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இது இத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கடல்ல மூழ்கடிக்கப்பட்டவன் தான். இதுல என்ன ப்ரூஃப் இருக்குன்னு கேட்டா, இது எப்படி முகமதுக்கு தெரியும் அப்படி யோசிக்கணும். இதுல நீங்க என்ன யோசிக்கணும்னா, என்ன இதுல என்ன பெரிய ஆச்சரியம் கேட்கக்கூடாது. இது போன நூற்றாண்டுல 1900ல எடுக்கப்பட்ட ஒரு பாடிய 1300 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த முகமது எப்படி சொல்ல முடியும்? அதான் கேள்வி.
சொல்ல முடியும்னா நெசம் அர்த்தம். அவர் சொன்னபடி எடுத்தே இல்லையா? ஒரு பாடியை பாதுகாப்பு வைப்போம்னு சொன்னதுக்கு தகுந்த மாதிரி அந்த பாடியை எடுத்தே இல்லையா? எதுக்கு பாதுகாத்து வைக்கிறேங்கிற அல்லாஹ். லி தக்கூன லிமன் ஹல்ஃபக ஆயா, பிந்தி வருபவர்களுக்கு ஒரு அத்தாட்சியா இருக்கணும். பிறவனை பார்த்திருந்த பார், நான் தான் ரப்புன்னு சொன்னான், நான் தான் கடவுள்னு சொன்னான், ஆட்டம் போட்டான் பாரு அவனை என்று ஒரு படிப்பனையா இருப்பதற்காக பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொன்னானே, பாதுகாத்து வச்ச வரலாறை நீங்கள் பார்க்கிறீர்கள். இது மூசாவுடைய சம்பவத்துல. அப்ப நம்ம பார்க்கிறோம், இது வந்து பொறுப்பு கிடைச்சிருக்கல, அப்ப ஏன் அல்லாஹ்வுக்கு இதெல்லாம் செஞ்சிருக்க முடியாது? கண்ணு முன்னாடி ஒரு பொறுப்பு இருக்குல்லங்க, கண்ணு முன்னாடி ஒரு பொறுப்பை காட்டுறானா இல்லையா? அப்ப இது உண்மைதான் என்று நினைச்சுக் கொள்றோம். சுலைமான் நபி அவர் வாழ்க்கையில ஏராளமான அற்புதங்கள் அவருக்கு அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுறான். ஜின்ன வசப்படுத்தி கொடுத்தேங்கிறான், சைத்தான்கள் வசப்படுத்தி கொடுத்தேங்கிறான். யமலூன லஹுமி மஹாரிப வ தமாசில வ ஜிஃபானின் கல்ஜவாப் வ குதூரி ராசியாத், பெரிய பெரிய தேக்சாக்கள் சிலைகள் அதையெல்லாம் ஜின்கள் செய்து கொடுத்தன என்று சொல்கிறான். பைத்துல் முகத்தஸ் கட்டுவதற்கு ஜின்கள் அவருக்கு துணை செய்ததாக சொல்கிறான். காற்றை கூட அவருக்கு வசப்படுத்தி கொடுத்ததாக சொல்கிறான். பறவைகளுடைய பாஷையை அவருக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒல்லிம்னா மன்து கத்தை, பறவை மொழிகளை எங்களுக்கு அல்லாஹ் கற்றுத் தந்திருக்கிறான். பறவை மொழி ஒரு தெரியுமா என்னது? காத்தை வசப்படுத்தி கொடுத்தானா, ஜின்ன வசப்படுத்தி கொடுத்தானா என்று சொல்லி அப்படியே நம்ம சந்தேகம் வரும். ஆமா, எப்படி நடக்கும்? இறைவனை நம்பியவர்களுக்கு சந்தேகம் வராது. இறைவனை, இறைவனுடைய ஆற்றலை வல்லமை நம்பியவர்களுக்கு இதெல்லாம் சின்ன அற்பமான விஷயம். அல்ல இதை விட பெரிய வானத்தை படைச்சு சூரியனை படைச்சதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இது போடான்னு போயிருவாங்க. நம்பாதவர்களுக்கு எவிடன்ஸ் வேணும்ல. அல்லாஹ் என்ன பண்றான், சுலைமான் நபியை சொல்லும் பொழுது அவருக்கு காத்த வசப்படுத்தி கொடுத்தோம்னு சொல்லையில அங்க ஒரு அறிவியலை சேர்க்கிறான். அங்க தேவையே இல்லை. எப்படி சேர்க்கிறான் தெரியுமா? உதுஹா ஷஹ்ருன் வரவாஹுஹா ஷஹ்ருன், காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம். அந்த காற்று இப்படி போகுதுல, போறது ஒரு மாசம், வாரது ஒரு மாசங்கிறான். காற்று ஒரு மாசம் போவும், ஒரு மாசம் வருங்கிறான். இன்றைக்கு நீங்க காற்றுடைய வேகத்தை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. புயல் அடிக்குதுங்கிறான். 40க்கு மேல போனா புயல், 40 கிலோமீட்டருக்கு மேல அடிச்சுன்னு காத்து, அதுக்கு பேர் என்னது? புயல். 75 கிலோமீட்டர் அடிச்சுன்னா அதுக்கு பேர் சூறாவளின்றான். 120 அடிச்சா 7ஆம் நம்பர் கோடிலாம் ஏத்தி விட்டுருவாங்க. அப்ப ஒரு 40ல அடிச்சுன்னா அது ஒரு புயல் ஆகுது. ஒரு 15 10 ஆவரேஜா இதுதான் காற்றுடைய வேகம். 20 15 10. இந்த வேகத்தில் இந்த காற்று போனால் என் மீது வீசிட்டு போற காற்று இந்த பூமியை ஒரு ரவுண்ட் அடிச்சு திருப்பி என் முதுகுக்கு வர்றதுக்கு சரியா 2 மாசம் ஆகும். இப்படி போய் பாதி தூரத்தை கடக்கிறதுக்கு ஒரு மாசம், அப்படி ரிவர்ஸ் அப்படி திருப்பி வர்றதுக்கு ஒரு மாசம். அப்ப காற்றை பற்றி இது எதுக்கு தேவையில்லாம சொல்லணும்? காற்று வேகத்தை அன்னைக்கு யாருக்கு முகமதுக்கு எப்படி தெரியும்? காற்று என்பது இப்ப சொல்லும் போது கூட நிறைய பேர் உங்களுக்கு தெரியாத, இப்ப நான் சொல்லும் பொழுது கூட காற்றுடைய இது தெரியாதுங்கிற அளவுல இன்னைக்கு இன்றைய உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அன்னைக்கு முகமது எழுத படிக்க தெரியாத ஒரு வாயிலிருந்து வருது. சுலைமானுக்கு காத்தை வசப்படுத்தணும். காத்துனா என்ன தெரியுமா?
உதுவுஹா ஷஹ்ருன் வ ரவாஹுஹா ஷஹ்ருன். அடே காத்துங்கிறது இப்படி போறதுக்கு ஒரு மாசம், அப்படி ரிவர்ஸுக்கு ஒரு மாசம். என் மீது வீசின காத்து கரெக்டா பாதி தூரம் போறவங்க இப்படி போகுது, இப்படி திரும்பி வருது, முதுகுக்கு பின்னாடி வருது. அப்ப இப்படி போறதுக்கு ஒரு மாசம், அப்படி போறதுக்கு ஒரு மாசம்னு சொல்லி நீங்க ஒரு 15-16 கிலோமீட்டர் பெருக்கி, மணிக்கு 16 கிலோமீட்டர் 24 பெருக்குங்க, அது எத்தனை கிலோமீட்டர் பாருங்க, 24,000 கிலோமீட்டர் இருக்குது, அதுல பெருக்கி பாருங்க, சரியா 60 நாள் வந்து முடியும். நீங்க கால்குலேஷன் பண்ணீங்கன்னா உதுஹா ஷஹ்ருன் வ ரவாஹுஹா ஷஹ்ருன், போறதுக்கு ஒரு மாசம் ஆறுது. இது யாருக்கு சொல்ல இயலும்? பொய்யா இருமாங்க. என்ன வாரு ஒரு மாசம் போவோமா, ஒரு மாசம் வாரு லூஸ் பண்றீங்களே. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சுலைமானுக்கு சில அதிசயங்களை சொல்வதாக சொல்றான்னு சொன்னா அதை நம்புறதுக்கு என்ன பண்றான், அதுல ஒரு அறிவியலை சேர்த்து சேர்த்து வைக்கிறான். இங்க பாரு, இதை சொல்றோம்ல, இதை சொல்ல முடியுமா? முகமது சொல்ல முடியுமா? முகமது ஒரு மனிதர் என்ற முறையில் அவருக்கு இதெல்லாம் தெரியுமா? காத்துடைய வேகம் அவருக்கு புரியுமா? இன்னைக்கு பெரிய பெரிய படிச்சவனுக்கு தெரியல. இந்த காத்து வேகத்தை, இந்த ஆயத்தை பார்த்துட்டு நான் காத்து வேகத்தை அறிஞ்சிக்கிறதுக்காக வேண்டி கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு போன் பண்ணேன். சாதாரண ஆளுக்கு பண்ணல, விஞ்ஞானிகளுக்கு பண்ணல, ஒத்துமை தெரியலன்ட்டாங்க. அப்புறம் இன்டர்நெட்டை பார்த்து புயலு கீழே எல்லா வேகத்தையும் பார்த்து ஆவரேஜ் பண்ணி தான் அதை கண்டுபிடிக்க வேண்டியிருந்துச்சு. பெரிய பெரிய ஆட்களே வந்து புஸ்தகம் பார்த்து சொல்றேன், இன்டர்நெட் பார்த்து சொல்றேன்னு சொல்றானுவ. அப்படிப்பட்ட ஒரு நாலேஜ் 1400 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த முகமதுக்கு எப்படி இருக்கும்? இதை பார்க்கும் பொழுது கண்டிப்பா இது மனுஷன் பேச்சு கிடையாது, கண்டிப்பா இது யாரு? இறைவனுடைய வார்த்தை தான். இந்த சம்பவம் நடந்திருக்கும். எதுல நமக்கு சந்தேகங்கள் மனிதனுக்கு வருமோ அதுல எல்லாம் ஒரு எவிடன்ஸ், அதுல எல்லாம் ஒரு சான்று, ஒரு அத்தாட்சியும் சேர்த்து சேர்த்து அல்லாஹ் நுழைத்து வைத்திருக்கிற காட்சியை நீங்க பார்க்கிறீங்க. அதே மாதிரி துல்கர்னைன், துல்கர்னைன் ஒரு ஆளை பத்தி அல்லாஹ் Quran ல சொல்றான். அவர் என்ன பண்றாரா, ஒரு போனாரா, அங்க கடந்தாரா, இங்க கடந்தா, அப்படி சூரத்துல் கஹ்ஃபுல வரும். அவர் போய்கிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகும், யாஜூஜ் மாஜூஜ்னு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, அவங்க அநியாயம் பண்றாங்க, துல்கர்னைனை நீங்க தான் காப்பாத்தணும் என்று அங்கு உள்ள மக்கள் முறையிடும் பொழுது இரும்ப உருக்கி பாலமாக்கி ரெண்டு மலைக்கு மத்தியில ஊத்தி அதுக்கு மேல செம்பையும் ஊத்தி வர முடியாம அடைச்சு விட்டாரு. இப்ப என்ன செய்யும்? யாஜூஜ் மாஜூஜா மலைக்கு எப்பால இருக்கிறாங்களாம், இப்ப செம்பு ஊத்தி அரைச்சாங்களா, அப்புறம் இரும்பு ஊத்தி என்ன விளையாடுறீங்க கேட்பீங்களா இல்லையா? அப்படி கேட்பாங்க. ஏன்னு கேட்டா அது இவங்க நடக்கும்னு நம்ப முடியல. அவ்வளவு இரும்புக்கு எங்க போனாங்க, அவ்வளவு பித்தளைக்கு எங்க போனதுன்னு இவன் என்னமோ வியாக்கியானம் பண்ணிட்டு இருப்பான். அவர் உலகத்தையெல்லாம் கட்டி ஆண்ட ஒரு சக்கரவர்த்தி சிக்கந்தர் துல்கர்னைன். அந்த துல்கர்னைன் என்பவர் வந்து அந்த மாதிரி போறாரா. அவர் வரலாறு சொல்லும் பொழுது பாருங்க, அங்க ஒரு அறிவியலை வைக்கிறான். என்ன அறிவியல் தெரியுமா? அவர் உலகம் சுற்றியவர். துல்கர்னைன் என்பவர் என்ன செய்யறாரு? உலகத்தை எல்லாம் கட்டி ஆண்டவர், உலகத்தை எல்லாம் சுத்திக்கிட்டு வர்றார், எல்லா பக்கமும் போறார். அவருடைய பயண திட்டத்தை எல்லாம் சொல்லும் பொழுது எப்படி சொல்றான்னு கேட்டா, கிழக்கு நோக்கி போறார். எங்க போறாரு? கிழக்கு நோக்கி போறார். தானே கிழக்கு இப்படி போறார். கிழக்கு நோக்கி போறவரு மேற்கு நோக்கி போக முடியுமா? கிழக்கு நோக்கி போனா கிழக்கு தானே போயிட்டு இருக்கணும், கிழக்கு நோக்கி தானே போகணும். கிழக்கு நோக்கி போறாரு, மேலும் கிழக்கு நோக்கி போவாரு. மேற்கு நோக்குனா திரும்பிக்கிட்டு வரணும். கிழக்க போற ஒருத்தன் மேற்குக்கு வரான்னு என்ன செய்யணும்? நான் இப்படி போறேன் கிழக்கு தான் போவேன், மேலும் போறேன் கிழக்கு தான் போவேன், மேலும் போறேன் கிழக்கு தான் போவேன். மேற்கு வரையலுமா?
ஏழாதுல மேற்க வர்றான்னா என்ன பண்ணிருக்கணும்? இப்படி போய் நிப்பாட்டிக்கிட்டு ரிவர்ஸ் எடுப்பான். வண்டி ரிவர்ஸ்ல விடு. அப்ப என்ன செய்ய முடியும்? மேற்கு நோக்கி போக முடியும். வண்டியை திருப்பிக்கிட்டு விட்டா தான் போக முடியும். இல்லைன்னா கிழக்க போறோம், கிழக்கத்தான். இப்படிதான் நினைக்கிறீங்க. ஆனா அறிவியல் பூர்வமா சிந்திச்சு பாத்தீங்கன்னா உலகத்தை ஒருத்தன் சுத்தும் பொழுது பாதி தூரத்துக்கு தான் கிழக்க போவான், பாதி தூரத்துக்கு மேற்கத்தான் போவான். உலகத்தை ரவுண்ட் அடிக்கிற எவனா இருந்தாலும் சரி, கிழக்கு நோக்கி போறவனா இருந்தாலும் சரி, மேற்கு நோக்கி போறவனா இருந்தாலும் சரி, அவன் பாதி தூரத்துக்கு கிழக்கே போனால் மறுபாதிக்கு மேற்கத்தான் போவான். பெரிய அறிவியல்லாம் வேணாம், பெரிய ஆராய்ச்சி உங்களுக்கு தேவையில்லை. சிம்பிளா சொல்லி போடலாம். இந்த அருகு உருண்டை, இது உலகம் வச்சுக்கிறோங்க, இது கிழக்கு, இது என்ன கிழக்கு? இது கிழக்கு, இது மேற்கு, இது கிழக்கு, இது மேற்கு. இந்த இடத்தில் இருக்கக்கூடியவன் 90 டிகிரி வரைக்கும் கிழக்க போவான். 90 டிகிரி கால் பாகம். 90 டிகிரி என்பது ஒரு உருண்டையுடைய கால் பாகத்துக்கு பேர் தான் 90 டிகிரி. மொத்தம் வந்து 360 டிகிரி ஒரு உருண்டை, உங்களுக்கு தெரியும். அப்ப ஒரு கால் பாகத்துக்கு போறான். இந்த உச்சியில இருந்த நான் கால் வாசிக்கு போற வரைக்கும் இப்படி போவேன். 90 டிகிரி ஆச்சுல திரும்பிடுவேன். 90 டிகிரி ஆனா எங்க திரும்பிடுவேன்? இப்படி என் மூஞ்சி இருந்தது போய் உருண்டை எவ்வளவு இருக்கு பூமி, இப்படி நடந்து நடந்து போய் இப்படி வருவேன், மேற்க மாறிக்கிடுவேன். 90 டிகிரி கால்வாசி தூரத்தை ஒருத்தன் தாண்டின உடனே கிழக்க போனவன் மேற்கு நோக்கி திரும்பிடுவான். மேற்க வந்துகிட்டே இருப்பான். எவ்வளவுக்கு வருவான்? அங்க இருந்து ஒரு 90 டிகிரி வரைக்கும் வருவான். அங்கிருந்து 180 டிகிரி இப்படி வந்துகிட்டே இருப்பான். அப்படியே மேற்கு இங்கிட்டு வர்றான். இப்படி போனாருங்க, இப்படி போனாரு, இப்படி வர்றாரு. போனது இங்கிட்டு, வாரது இங்கிட்டு, மேற்கு நோக்கி வர்றாரா, வந்துகிட்டே இருப்பாரு. இங்க ஒரு 180 டிகிரி முடிஞ்ச உடனே மேற்கு நோக்கிடுவார். இந்த 90 இங்க இருக்கிற ஒருத்தன் இந்த 90 வரைக்கும் கிழக்கு நோக்குவான், இந்த 90 வரைக்கும் கிழக்கு நோக்குவான், கீழே உள்ள 90 90 180 வரைக்கும் மேற்கு நோக்கிடுவான். துல்கர்னைன் பிரயாணத்தை எல்லாம் சொல்லும் பொழுது கிழக்கே போனார், மேலும் கிழக்கே போனார், பிறகு மேற்கு அடைந்தார்களாம். போய்கிட்டு மேற்கு அடைஞ்சாராம். போய்கிட்டு இருக்கும் பொழுது கிழக்கே போனவர் மேற்கு அடைஞ்சார்களாம். சூரத்தில் கஹ்ப பாத்தீங்கன்னா ஏன் கிழக்கு போனாலும் ஏன் மேற்கு போனாலும் நம்ம சின்ன பிடிச்சிக்கிறாங்க. தப்சீர் நான் மாஸ்டர் ஓதி கொடுக்கும்போது அவங்களுக்கு விளங்காதா? கிழக்கு போனவர் மேற்கு போனாரா, என்னது தப்பு மாதிரி இருக்குது அசரத்து மாரோ சொல்லுவாங்க. கிழக்க போனாரா மேற்கு வந்தாரா, என்ன இது மேற்கு ஒண்ணு வியாக்கியானம் சொல்ல இயலாது, திரும்பி வந்தாருங்கிற வேண்டியதான். அந்த காலத்துல உள்ள அறிவு எப்படி செய்வோம், கிழக்க போனாரு திரும்பி திரும்பி ரிவர்ஸ் ஆகி வந்திருப்பாருன்னு சொல்லி அந்த காலத்துல புரிஞ்சுக்கிடுவோம். அப்படி அல்ல, திரும்பினான்னு சொல்லவே இல்லை, கிழக்க தான் போனாரு, கிழக்க போனவர் மேற்கு ஆயிட்டார். கிழக்க போனவர் மேற்கு ஆயிட்டார்னு யாருக்கு சொல்ல இயலும்? இப்ப சொன்னாலே உங்களுக்கு தலை கிறுக்கு இருக்குது முக்காவாசி பேருக்கு. இப்படி போயிட்டு இப்படி எப்படி 90 டிகிரி என்னங்கிறீங்க?
1400 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஆள் சொல்ல முடியுமா? எழுத தெரியாதவர், படிக்க தெரியாதவர், பள்ளிக்கூடத்துக்கு போகாத ஆடு மேய்ச்சவர், அப்ப சின்ன பிள்ளையில பொழப்பனைக்கு போடும் இவருக்கு போய்கிட்டு இந்த பூமி உருண்டையா இருக்குன்னு முதல்ல தெரியணும், இந்த பூமி உருண்டையா இருக்குன்னு தெரியணும், இப்படி பிரயாணம் பண்ணா 90 டிகிரி திசை மாறுங்கிறது தெரியணும், அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த திசைக்கு திரும்பி வருவாருங்கிறது தெரியணும். இதெல்லாம் வந்து கடவுள் வார்த்தையா இருந்தா சாத்தியமா, மனித வார்த்தையா இருந்தா சாத்தியமா? எதை வச்சுக்க நீங்க துல்கர்னைன் சந்தேகப்படுறீங்களோ அவர் வரலாறு அப்படி ஒரு ஆப்பு ஒண்ணு வச்சிருவான்ல, இறுக்கி இப்படி பாடுறான், இப்ப பாருங்க எதுல டவுட் வருமா என்ன செய்வான்? இப்ப என்ன சொல்ற பாத்தியா, உருண்டைன்னு சொல்றல, முகமது சொல்ல இயலுமா? உருண்டையா இருந்த தட்டையா இருக்குன்னு பூமி கிழக்க போனா கிழக்க தான் போயிட்டு இருக்கணும். பூமி மாத்திரம் தட்டையா இருந்தால் கிழக்குன்னா கிழக்கே தான் போய்கிட்டே இருக்க வேண்டிய, எங்கேயாவது முட்டை வட்டியாக செலுத்திடுவான், அவ்வளவுதான். இப்ப கிழக்க போனா கிழக்கே தான், கிழக்க போயிட்டு மேற்க வர்றது என்பதுல பூமி உருண்டைங்கிற நாலேஜையும் சேர்த்து வைக்கிறான். அப்ப இறைவன் சொன்ன வார்த்தையா இருந்தால் மட்டும்தான் இப்படி சொல்ல முடியும். இறைவனா இல்லாம துல்கர்னையுடைய பிரயாணத்தை ஒரு கவிஞனோ ஒரு புலவனோ அந்த காலத்துக்கு ஒரு பண்டிதனோ சொல்வதா இருந்தால் எப்படி சொல்லியிருப்பான்? கிழக்கே போனான், மேலும் கிழக்கே போனான், மேலும் மேலும் கிழக்கே போனான், மேலும் மேலும் கிழக்கே போனான், கிழக்கே போய்கொண்டே இருந்தான் தான் சொல்லியிருப்பானே தவிர கிழக்க போனா மேற்காக ஆனான்னு சொல்லவே மாட்டான். ஹத்தா பலக மத்திலே சம்சின் மகரிப சம்சின். மத்திலே சம்சுக்கு போயிட்டு தான் மகரிப் சம்சுக்கு ஆயிட்டாராம். மத்திலு சம்சுனா சூரியன் உதிக்கிற இடம் கிழக்கு, மகரிபு சம்சுனா சூரியன் மறைகிற இடம். மத்திலு சம்சுன்னு சொல்லிட்டு வந்த அல்லா தபக்குன்னு ரிவர்ஸ் ஆகி மகரிபு சம்சுன்றுவான். என்னடா இப்படி போனார் இப்படி இப்படி வந்தாரு, எப்படியும் வரல, நீ போனாலும் நான் போனாலும் தான், நீ போனால் அந்த ரிசல்ட் தான், நான் போனால் அந்த ரிசல்ட் தான். அப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்றேன், இப்படி அல்லாஹ் எதுல எல்லாம் இவன் டவுட் பண்றானோ அதுல எல்லாம் ஒரு இறுக்கத்தை வச்சு இங்க பாரு உண்மையா இல்லையா என்று சொல்லக்கூடிய அற்புத காட்சிகளை பார்க்கணும். ஈசா நபி அவருடைய தாயார், இது நம்ம எழுத உங்களுக்கு நிறைய அற்புதங்கள் அவற்றை நிகழுது. குழந்தைகளை பேசுறாரு, அது மாதிரி வந்துகிட்டு வீட்டுல மறைச்சு வச்சுக்கிறதெல்லாம் சொல்றேங்கிறாரு, உணவுகளை எல்லாம் கரெக்டா சொல்றேங்கிறாரு, மறைவானதை வந்து அறிவேங்கிறாரு, இந்த வீட்டுல மறைச்சு வச்சுக்கிற அந்த விஷயத்தை மட்டும். இப்படியான பல அற்புதங்களை வெண்குஷ்டத்தை போக்குவேங்கிறாரு, பிறவி குருடுக்கு பார்வை தருவேங்கிறாரு. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அனுமதியோட செய்வேன்னு அவர் சொன்னதாக நம்ம வந்து Quran ல பாக்குறோம். என்ன இது முதல்ல தகப்பன் இல்லாம போற அடிப்படையே கோளாறா இருக்கு.